தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் ஓய்ந்து நாளை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் சில சர்வதேச நிகழ்வுகளில் கவனம் செலுத்துவது நமது கடமையாகிறது. ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்களை தொடர்ந்து தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் தொடங்குமா என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் இருக்கும் ஈரான் தூதரக கட்டடத்தின் மீது கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் முக்கியமான அதிகாரிகள் உள்ளிட்ட 13 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் ராணுவம் எச்சரித்திருந்த நிலையில் ஏப்ரல் 13ஆம் தேதி வெடிகுண்டுகளை சுமந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஈரான் ஏவியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அந்த ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி தரப்படும் என்று இஸ்ரேலிய ராணுவ தளபதி தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தலைமையில் தீவிர ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. ஆனால் அந்த கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என செய்திகள் கூறுகின்றன. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் நாட்டுக்கு அமெரிக்கா தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. ஈரான் ஏவிய ட்ரோன்களில் சிலவற்றை அமெரிக்கா அழித்ததாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பகேரி இன்னொரு முறை இஸ்ரேல் எங்களை தாக்கினால் நொடிகளில் பதிலடி கொடுப்போம், இதுவரை பயன்படுத்தப்படாத ஆயுதங்களை அப்போது நாங்கள் உபயோகிப்போம் என எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த விஷயத்தில் தற்போது இரு நாடுகளும் அமைதி காத்து வந்தாலும் இனி இஸ்ரேலின் அடுத்த கட்ட நகர்வை பொறுத்து இரு நாடுகளுக்கிடையே நேரடி போர் நடைபெறுமா இல்லையா என்பது தெரியவரும். ஈரானின் இந்த செயலுக்கு G7 நாடுகளின் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே எடுத்திருக்கிறது. இதுகுறித்து அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறும்போது, இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அடுத்து வருகின்ற நாட்களில் ஈரானுக்கு எதிராக புதிய தடைகள் விதிக்கப்படும். ஈரானின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை திட்டங்கள், இஸ்லாமிய புரட்சி காவல்படை மற்றும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகியவற்றிற்கு ஆதரவு தருகின்ற அமைப்புகளுக்கு எதிராகவும் தடைகள் விதிக்கப்படும். எந்த மாதிரியான தடைகள் விதிக்கப்படும் என்பது குறித்து விரைவில் விவரங்களை வெளியிடுவோம் என தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற தாக்குதல்களை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது எனவும், போர்கள் மற்றும் அனாவசிய தாக்குதல்களை தவிர்த்து பேச்சுவார்த்தை மூலமாக முடிவுகள் எடுப்பதையே இந்தியா எப்போதும் விரும்பும் எனவும் நமது நாடு தெரிவித்திருக்கிறது. பதற்றமான இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய MSC Aries என்ற சரக்கு கப்பலை ஈரானின் கடற்படையான இஸ்லாமிய புரட்சி காவல் படை கடந்த 13ஆம் தேதி சிறைப்பிடித்தது. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு அந்த கப்பல் மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் இஸ்லாமிய புரட்சி காவல் படையினர் அந்த கப்பலை சிறைப்பிடித்து தங்களது கடல் எல்லைக்குள் கொண்டு சென்றனர். அந்த கப்பலில் 25 மாலுமிகள் இருந்ததாகவும் அவர்களில் 17 பேர் இந்தியர்கள் எனவும் பின்னர் தகவல் வெளியிடப்பட்டது. இதையடுத்து இந்தியர்களை பத்திரமாக மீட்கும் முயற்சியில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டது. அதன் ஒரு பகுதியாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியனை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் 14ஆம் தேதி தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த 17 இந்தியர்களையும் சந்திப்பதற்கு இந்திய அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று ஈரான் தெரிவித்தது. இந்த சூழலில் அங்கு இருக்கும் 17 இந்தியர்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றும் காலநிலை சீரடைந்த உடனே அவர்கள் இந்தியாவிற்கு திரும்பி விடுவார்கள் எனவும் ஈரான் தெரிவித்திருக்கிறது. இது இந்தியாவிற்கு கிடைத்த அடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பல போர் சூழல்களிலிருந்து இந்தியர்கள் பாதுகாப்போடும் மரியாதையோடும் மீட்கப்பட்டு தாயகம் அழைத்து வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவிற்கு நிரந்தர இடம் அளிப்பதற்கு தேவையான நேரம் வந்துவிட்டதாக ஐநா பொதுச்சபை தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஏற்படுத்தப்பட்ட போது இந்தியா இந்த அளவு பலம் பொருந்திய நாடாக இருக்கவில்லை. ஆனால் தற்போது இந்தியா பொறுப்பு மிகுந்த நாடாகவும் அறிவியல், பொருளாதாரம், சிறந்த வல்லுநர்களை கொண்ட மக்கள் தொகை என வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்தியா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெற வேண்டுமென்று உறுப்பு நாடுகள் விரும்புகிறது எனவும், இனிமேல் சூப்பர் பவராக இருக்கும் இந்தியா இல்லாமல் பாதுகாப்பு கவுன்சிலை விரிவாக்க முடியாது எனவும் ஐநா சபை தெரிவித்திருக்கிறது. போர்ச்சூழல் ஒருபுறம் இருக்க, துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடைவிடாது பெய்யும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தகவல்களின்படி ஒரே நாளில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிவை துபாய் பெற்றிருக்கிறது. இது துபாயில் ஒரு வருடத்தில் பதிவாகும் சராசரி மழை பொழிவை விட அதிகமானதாகும். அதாவது துபாயில் 1.5 வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்திருக்கிறது. மழையோடு சேர்ந்து வலுவான காற்றும் துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வீசியிருக்கிறது. 1981ஆம் ஆண்டிற்கு பிறகு துபாய் சந்தித்திருக்கும் மிகப்பெரிய மழைப்பொழிவாக கருதப்படும் இதற்கு பல தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரும் தங்களது வருத்தங்களை தெரிவித்துள்ளனர். துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பனிக்காலங்களில் மழை பெய்வதே அபூர்வம் எனும் சூழலில் கோடை காலத்தில் இவ்வாறு மழை பெய்திருப்பது உலக வெப்பமயமாதலை காட்டுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் பெருமழைக்கு மேக விதைப்பு எனப்படும் கிளவுட் சீடிங் முறையும் காரணமா என்று சில நிபுணர்கள் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். கிளவுட் சீடிங் முறையை பயன்படுத்திய முன்னோடி நாடுகளில் அமீரகமும் ஒன்று. இந்த முறையை பயன்படுத்தி பாரசீக வளைகுடாவில் ஆண்டுக்கு சராசரியாக 100 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு தூண்டப்படுகிறது. மக்கள் தொகை அதிகரித்து வருவதால் அந்த நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் பயன்படுத்தி வந்தனர். மழை பெய்ய வைப்பதற்காக முதலில் காற்றில் அழுத்தத்தை உருவாக்கி மேகங்களை ஒன்று சேர்த்து அவற்றை குளிர்வித்து மழை பெய்ய வைக்கப்படுகிறது. இதற்கு சில்வர் அயோடைடு அல்லது பொட்டாசியம் அயோடைடு வேதிக்கூறுகள் பயன்படுத்தப்படுகின்றன. கிளவுட் சீடிங்குக்கு பயன்படுத்தப்படும் சில்வர் அயோடைடு வேதிப்பொருளால் சூழல் மண்டலத்தில் நீண்டகால தாக்கம் ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்து வந்தனர். இந்த முறையால் சமுத்திரங்களில் அமிலத்தன்மை அதிகரிக்கலாம், ஓசோன் மண்டலத்தில் ஓட்டைகள் விழலாம், வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிக்கலாம் எனவும் கூறப்பட்டிருந்தது.
துபாய் பெருமழை வெள்ளத்திற்கு இந்த மேக விதைப்பு குளறுபடிகள் காரணம் என்று திட்டவட்டமாக சொல்லப்படாவிட்டாலும் மேக விதைப்பின் நீண்டகால பாதிப்புகள் குறித்து நிபுணர்கள் எச்சரித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நிகழ்வுகள் இந்த அளவில் இருக்க, தேசிய அளவில் டெல்லியில் சிறையிலிருந்தே ஆட்சி நடத்துவதற்கு முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் இருக்கும் நிலையில் அவர் ஜாமீன் கோரியும் நீதிமன்றம் அதை வழங்கவில்லை. அவருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்ததோடு அவருக்கு எதிரான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தது. அதை கண்ட நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் மறுத்திருக்கிறது. இதனால் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையிலேயே இருக்கிறார். இந்த நிலையில்தான் சிறையில் இருந்தபடியே ஆட்சி நடத்துவதற்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கும் ஸ்ரீகாந்த் பிரசாத் என்ற நபர் தனது மனுவில் டெல்லியில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்துவது தொடர்பான செய்திகளை வெளியிடுவதற்கு கட்டுப்பாடுகள் விதித்து தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரியிருக்கிறார். சிறையில் இருந்தபடியே ஆட்சியை நடத்துவதற்கு பிரதமர் மற்றும் முதல்வருக்கு அரசியலமைப்பு சட்டம் எந்த தடையையும் வழங்கவில்லை. எனவே அவர் சிறையில் இருந்தபடியே அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுடன் காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை நடத்தவும் ஆட்சி நடத்தவும் தேவையான ஏற்பாடுகளை சிறைத்துறை செய்து தர வேண்டும் எனவும் தனது மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் பாரதம் சந்திக்கப் போகும் பல்வேறு நேர்மறையான மாற்றங்களுக்கு ஜூன் மாதம் வரை மக்கள் காத்திருக்க வேண்டும். வணக்கம், ஜெய்ஹிந்த்.